Dinamalar Anmeegam channel நேயர்களுக்கு எனது அன்பு வணக்கம். சாத்திரம் தெளிவோம் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறேன். mahabalipuram கோவில்கள் பற்றி பேசிகிட்டு இருக்கோம். நம்முடைய கேள்விகளுக்கு பதில் சொல்வதற்காக வந்திருப்பவர் சிறப்பு விருந்தினர் திரு கோபு அவர்கள். அவர்களுக்கு என்னுடைய வணக்கம். mahabalipuram உள்ளே போனதுமே krishnamandapam பற்றி சொன்னீங்க. அடுத்ததாக ஒரு முக்கியமான இடம் அப்படின்னு சொன்னால் பல பேர் நின்று நம்ம ஃபோட்டோ எடுத்துக்கக்கூடிய இடமா இருக்கக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா அர்ஜுன தபசு அப்படின்னு வந்து அழைக்கப்படுது. இது அறிஞர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு சிலர் வந்து இது அர்ஜுன தபசு கிடையாது, கலோக்கியலாக நம்ம சொன்னாலும் கூட பொதுமக்கள் இப்படி அர்ஜுன தபசுன்னு சொன்னால் கூட அது வந்து பகீரத தபசு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதனுடைய சிற்ப, ஏன்னா இந்த மைய சிற்பமாக அந்த தபசு சிற்பம் இருந்தாலும் சுற்றி நிறைய சிற்பங்கள்லாம் வந்து இருக்குது. இதனுடைய மைய கருத்து என்ன, அதை பற்றி?
இதை வந்து நம்மளுக்கு mahabalipuram த்தை வந்து அந்த சிற்பத்தை பற்றி ஒரு 200 வருஷமாக நிறைய பேர் கருத்து சொல்லியிருக்காங்க. காலின் மேக்கன்சின்னு ஒரு வெள்ளைக்காரர் வந்தார் இங்கே. அவர் வந்து கிழக்கிந்தியா கம்பெனியில் இராணுவத்தில் ஒர்க் பண்ணுவார். அவர் வந்து போகும்போது அவரோட காவலி லக்ஷ்மையா அப்படின்னு ஒரு இந்திய பண்டிதர் ஒருத்தரை அழைத்து போனார். அவர் வந்து நீண்டமான ஒரு கட்டுரை எழுதியிருந்தார் இந்த mahabalipuram த்தை பற்றி. அதில் தான் முதல்ல நம்மளுக்கு இந்தியர்கள் எழுதப்பட்ட கட்டுரை கிடைக்கிறது. அவருக்கு ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி வில்லியம் சேம்பர்ஸ்னு இன்னொரு இங்கிலீஷ் அதிகாரிங்க வந்து அவர் எழுதியிருந்தார். அவர் என்னவோ அவர் சொல்கிறதுல பாதி வந்து ஒரே கற்பனை செய்தி நிறைய இருக்கும். அவர் வந்து கிரந்த எழுத்துக்களை பார்த்து விட்டு தாய்லாந்து நாட்டில் இந்த மாதிரி கல்வெட்டு இருக்குது, அதனால் தாய்லாந்து மன்னர் ஒரு காலத்தில் இங்கே ஆட்சி பண்ணியிருக்கலாம் அப்படின்னு நினச்சிட்டாரு. இப்படியெல்லாம் அப்போ வந்து இது அப்போ வந்து கடல் கடியில் 7 கோயில் புதைஞ்சு இருக்கு, 6 கோயில் புதைஞ்சிருச்சு, இப்போ ஒன்று தான் இருக்குது அப்படிங்கிற அந்த 7 கோயில் இருக்கிறது 7 பக்கோடாஸ் அப்படின்னு சொல்கிறதெல்லாம் அந்த காலத்தில் தான் ஆரம்பித்த இது. அப்போ காவலி லக்ஷ்மையா காலன் மேக்கன்சி எல்லாம் சொல்லும்போது இது அர்ஜுனன் தபசு அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. ஒரு அதுக்கு பின்னாடி ஒரு 100 வருஷத்தில் ஒரு 10-12 பேர் அங்கே போயிருக்காங்க. அவங்க போனவங்க எல்லாம் வெள்ளையர்கள் போனவர்கள், ஆங்கிலத்தில் எழுதினவர்கள் எல்லாமே அர்ஜுனன் தபசுன்னு தான் சொல்லியிருக்காங்க. இந்தியர்கள் ஓரிரண்டு பேர் போயிருக்காங்க, அவங்களும் அதான் எழுதியிருக்காங்க. 1914-15 ஜுவர் துப்ரேல்னு ஒரு பிரெஞ்சு அறிஞர் போகும்பொழுது அவரோட போன இன்னொருத்தர் ஒகல் அப்படின்னு ஒருத்தர் போயிருக்கார். அவர் வந்து அடடா இது கங்கை பிரவாகம் பகீரதன் அப்படின்னு அவர் தான் முதல்ல சொல்றதாக நம்மளுக்கு இன்னைக்கு கிடைத்த பதிவுகளில் தகவல் இருக்கு. அங்க கல்வெட்டு இல்லை, சரியா?
ஓ,
அதனால நம்ம யூகித்து தான் சொல்ல முடியும். யூகத்துல என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஒரு தபசி ஒத்தை காலில் தூக்கி கொண்டு உடம்பெல்லாம் தேய்ந்து போய் பல காலத்து தவசுனால உடம்பெல்லாம் மெலிந்து தோலும் எலும்புமாக காட்சி அளிக்கிறார். அவர் கண் திறக்கவில்லை, தவத்தில் இன்னும் இருக்கிறார். அவர் தவத்தில் இருக்கும் பொழுது அவருக்கு முன்னாடி சிவபெருமான் ஒரு ஆயுதத்தோட காட்சி அளிக்கிறார். இந்த ஆயுதம் வந்து வேல் மாதிரி இருக்கு. அது வேல் இல்லை, அது வந்து பாசுபத அஸ்திரம் அப்படிங்கிறது தான் மக்கள் வந்து கருத்து சொல்லியிருக்கிறதுனால இது அர்ஜுனன். அர்ஜுனன் வந்து வனவாசம், பாண்டவர்கள் வனவாசம் செல்ல போது நிச்சயமாக நம்மளுக்கு போர் வரப்போகிறது, கௌரவர்களோட அவங்க லேஸில் திருப்பி கொடுக்க மாட்டாங்க, அதனால ஒரு நல்ல அஸ்திரத்தை வாங்கி வச்சுப்போம் சிவபெருமான்கிட்ட வேண்டிக்கிட்டா அப்படின்னு போய் வேண்டிக்கிட்ட போது இந்த நடந்துச்சுங்க. அதுதான் மையக்காட்சியானே இப்போ ஒரு கேள்வி வருது. ஏன்னா எல்லாரும் அந்த கோயில், அது அந்த சிற்பத்தை பார்த்தீங்கன்னா அதை சுற்றி எல்லாரும் இந்த பக்கம் தேவர்கள், கந்தர்வர்கள், வித்யாதரர்கள் எல்லாம் ரிஷிகள்லாம் அவங்கள நோக்கி வர மாதிரியும், அந்த பக்கத்துலேருந்தும் தேவர்கள், கந்தர்வர்கள், வித்யாதரர்கள் இவர்கள்லாம் பறந்து வர்ற மாதிரியும் பார்க்கறதுக்கு முதல்ல பார்த்த உடனே தெரியும்.
ஓ!
அந்த பாறையில் நடுவில் ஒரு பிளவு இருக்கும். அந்த பிளவு கொஞ்சம் ஆழமாக உள்ளே போயிருக்கும்.
ஆமா.
அந்த பிளவில் சில நாகர்கள் இருப்பாங்க. மனித மேல் உடலும் பாம்புடைய கீழ் உடலும், தலைக்கு மேலே பாம்புடைய படம் எடுக்கிற காட்சியும், ஒரு ஆண் ஒரு பெண், அப்புறம் 5 தலைக்கு ஆண் பெண், ஒரு தலையுடைய ஒரு 3 நாகங்கள். நம்ம சிற்பக்கலையில் வந்து நீரை காட்டுவது ரொம்ப கஷ்டம். எப்படி தண்ணி காட்டுவீங்க? நீல வண்ணம் காட்டுறது ரொம்ப கஷ்டம். நீல வண்ணம் பிடிக்கிறதே ரொம்ப கஷ்டம். அதனால் என்ன பண்ணுவாங்க, ஒன்று தாமரை போட்டுருவாங்க, இல்லைன்னா பாம்பு போட்டுருவாங்க. தாமரை போட்டால் அது குளம் அப்படின்னு தெரியும். பாம்பு போட்டுட்டாங்கன்னா அது வந்து தண்ணி இருக்கிற இடம் அப்படின்னு மக்கள் நினைப்பாங்க. மீன் போடுவாங்க, இல்லைன்னா பாம்பு போடுவாங்க.
ஓகே.
ஸோ இது பாம்பு இருக்கிறதுனால அந்த பிளவு வந்து இமயமலையில் ஓடி வர கங்கை நதி அப்படின்னு ஒரு கருத்து வருது. அதுக்கு ஓரமாக ஒரு சின்ன கோயில் இருக்குது, முழு கோயில் ஒன்று இருக்குது. ரொம்ப சின்ன கோயிலாக, ஒரு 2.5 அடி தான் இருக்கும் அந்த கோயிலுடைய உயரம். அது வந்து விஷ்ணுவுடைய கோயில். உள்ள பெருமாள் வந்து சங்கு சக்கரத்தோட நிற்கிறாரு. அந்த கோயிலுடைய ஷட்வர்க்கம் சொல்கிற 6 பகுதிகளோட அந்த கோயில் இருக்குது. அந்த கோயில் வாசலில் ஒரு முனிவர் வந்து உட்காந்துருக்காரு. அவருக்கு முன்னாடி 3 பேர் யோகா பட்டையில் உட்காந்துக்கிட்டு இப்படி இருக்காங்க. அவங்க சிற்பங்களுடைய தலை, அந்த சிஷ்யர்கள் 3 பேருடைய தலை வந்து ஏதோ காலத்தில் உடஞ்சி போயிருக்கு. ஸோ மற்ற சிற்பங்கள்லாம் அதில் இருக்குது. இந்த இடது பக்கம் பார்த்தீங்கன்னா 4 கிராத்தர்கள் என்று சொல்கிற காட்டுவாசிகள் வேட்டையாடிட்டு கையில் வில்ல வச்சுக்கிட்டு ஒருத்தன் பலாப்பழம் தூக்கிட்டு வரான். 4 பேர் இருக்காங்க. வலது பக்கத்துலேருந்து பார்த்தீங்கன்னா மிக முக்கியமான ஒரு யானை கூட்டம் ஒன்று வந்துட்டு இருக்கும். 2 யானை பெருசாக இருக்கும், மற்ற நிறைய சின்ன யானை இருக்கும். இதெல்லாம் ஓடி வர காட்சி ஒன்று இருக்கும். மற்ற எல்லா விலங்குகளும் படுத்து கொண்டு இருக்கும், இல்லைன்னா சும்மா அப்படியே நின்றுட்டு இருக்கும். உச்சி வெயில் காலத்தில் அந்த அந்த கங்கைன்ற சொல்ல பிளவில் ஒருத்தர் வந்து அதை கும்பிட்டுட்டு இருப்பார், ஒருத்தர் வந்து துணியை புழியிற மாதிரி ஒன்று இருக்கும், ஒருத்தர் வந்து மாதியானிக்கம்னு என்று மத்தியானத்தில் பண்ண வேண்டிய பூஜையை பண்ணிட்டு இருப்பார். இதெல்லாம் அந்த காட்சியில் இருக்குது. ஓரத்தில் ஒரு பூனை வந்து தவம் செய்துட்டு இருக்கும். அந்த பூனையை சுற்றி எலியெல்லாம் இன்னும் பூனை தவம் செய்தார்னு ஒரு காட்சி இருக்கும். இதெல்லாம் இருக்கிறது தான் இந்த தபசு அப்படின்னு சொல்கிறது.
ஆமாம்.
இந்த பூனை இருக்கிற கதை இருக்கே, துரியோதனன் என்ன சொல்றான்னா, அர்ஜுன் வந்து காட்டுக்கு தவசு போறான் கேட்ட உடனே கேள்வி அவனுக்கு செய்தி வருது. அர்ஜுனனா அவன் ஊர்ல போய் ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறான், இவன் என்னடா தவசு போறான்னு சொல்றாங்க, யாருப்பா நம்புவா? கங்கை கரைக்கில் அன்னைக்கு ஒரு பூனை வந்து தவம் பண்ணிச்சுன்னு போட்டு எலியெல்லாம் போய் நம்பிச்சான், அந்த எலி எல்லாத்தையும் சாப்பிட்டாங்க, அந்த பூனை சாப்பிட்டுச்சான், அப்புறம் தான் கண்டுபிடிச்சாங்க. அந்த மாதிரி எவனோ பண்றான், அவனா ஒரு இவனான்னு சொல்லிட்டு ஒரு கிண்டலா அடிக்கிற ஒரு இது வரும். அந்த காட்சியை இங்க போட்டதுனாலையும்
ஓ,
இது அர்ஜுனனாக இருக்கலாம்.
ரைட்.
கீழே நாராயணன், பெருமாள் கோயில்னா நாராயணன், அர்ஜுனனையும் கிருஷ்ணனையும் நரநாராயணன்னு சொல்வது உண்டு. அதனால் இது நரனும் நாராயணனும் அப்படிங்கிற காட்சியும். கங்கை பக்கத்தில் ஓடிட்டு இருக்கு, ஹிமயமலையில கங்கைக்கு தான் போனான்ல, அங்கே தவம் இருக்கும் பொழுது அங்கே போனான்ற ஒரு காட்சினால இது அர்ஜுனன் தபசு பல வருஷமாக நம்பப்பட்டது.
ஓகே.
ஆனால் அர்ஜுனன் தபசுல என்ன நடக்கும்னா, அர்ஜுனன் வந்து ஒரு லிங்கத்தை நிற்க வச்சுட்டு பூஜை பண்ணிட்டு இருப்பான். அப்போ சிவபெருமானும் பார்வதி தேவியும் ஒரு வேடர்களாக வேடம் தரித்து கொண்டு வருவார்கள். மூக்காசுரன்ற ஒரு அசுரன் பன்றி வேதத்தில் வந்து அந்த களத்துல ஓடி வந்து இவன் பூஜித்திருக்கிற லிங்கத்தை முட்டி தள்ளிட்டு போவான். அந்த பன்றி வந்து அர்ஜுனன் பூஜித்த லிங்கத்தை மண் லிங்கம் பிடிச்சிருப்பான், அதை தட்டிட்டு போய் அர்ஜுனுடைய தவசை கலைச்சிக்கிட்டே இருக்கும்.
ஓ,
அவன் கோவம் வந்து ஒரு தன்னுடைய வில்லை வைத்துக்கொண்டு, அப்போ வந்து அர்ஜுனன் தபஸ் பண்ணிட்டாலும் ஆயுதங்களோட இருக்கான். என்ன எல்லா ஆயுதங்களோட அப்போ தபஸ் பண்ணிட்டு இருக்கான்.
ரைட்.
ஆயுதங்களோட தபஸ் பண்ணா தன்னுடைய வில்லுக்கு விஜயன் அம்பை எடுத்து அந்த பன்றி மேலே விடுகிறான்.
ஆமாம்.
அந்த பன்றி மேலே ரெண்டு அம்புகள் ஒரே சமயத்தில் விடுது. அந்த பெண் சிரிக்கிறாள். அந்த காட்டுவாசி பெண், வேடவ பெண் சிரிக்கிறாள்.
ம்.
ஏயா நீ பார்க்கறதுக்கு ஏதோ ராஜவம்சம் மாதிரி இருக்க, என் புருஷன் சாவடிச்ச பன்னியை நீ எதுக்கியா சாவடிக்கிற அப்படின்னு, அது செத்து போன பன்றியை நீ ஏன் சாவடிக்கிறன்னு கிண்டலாக அவ கேட்குறான். கேட்டவொன்னே அவனுக்கு கோவம் வருது, நீ அது சாவடிச்சது, அது நான் இது பண்ணுறக்காச்சும் அவன் யார் அப்படின்றதோ கேட்டோன்னா அவங்க ரெண்டு பேரும் கை கலப்பு சண்டையெல்லாம் நடக்கும். இதுல அந்த சண்டை காட்சி கிடையாது, பெண்ணு கிடையாது, எதுவுமே இல்லை.
ஆமாம்.
சிவபெருமான் மட்டும் தோன்றி நிற்கிறார். அதனால இது அர்ஜுனன் தபஸ் இருக்க முடியாது அப்படின்னு அடுத்த கருத்து, மறுத்த கருத்து.
அப்படின்னு ஒரு கருத்து இருக்கு.
ஏன்னா வந்து சண்டை காட்சி வரணும், அதுக்கப்புறம் வந்து பார்வதி இருக்கணும், இது பன்றி இருக்கணும், விழுந்து போன்ற பன்றி இருக்கணும். இது மூணுமே இல்லை. தோல்ல ஆயுதங்கள் இருக்கணும், ஆயுதம் எதுவுமே இல்லை.
ம்.
பகீரதனுடைய தவசுல பார்த்தீங்கன்னா அவன் வந்து பெரிய நீண்ட தவம் பண்றான், ஆயிரக்கணக்கான வருஷம். ஏன்னா அந்த காலத்துல கணக்கெல்லாமே ஆயிரக்கணக்கான வருஷம் சொல்லுவாங்க. அதனாலதான் உடம்பெல்லாம் இவன் 3 மாசம்தான் தவம் இருக்கான், அவன் ஆயிரக்கணக்கான வருஷம் இருக்கான், அதனால மெலிஞ்சு போயிருக்கான் அப்படிங்கிற ஒரு இது இருக்கிறதுனால இது வந்து பகீரதன் தவசா இருக்கணும். ரெண்டாவது, அந்த அர்ஜுனன் நிற்கிற இடத்துக்கு தாண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டு கந்தர்வர்கள் வந்து அந்த கங்கையை நோக்கி பூஜை பண்ற மாதிரி காட்டுவாங்க. கீழே இருக்கிற அந்த மத்தியானிகம் பண்றவங்க எல்லாம் வந்து சிவபெருமானை விட்டுட்டு கங்கைக்கு பூஜை பண்ற மாதிரி இருக்கும்.
ரைட்.
ஸோ அதனால மத்திய காட்சி வந்து தபசியும் சிவபெருமானுமா இல்லை கங்கையாங்கிற கேள்வி வருது. இப்போ கங்கைனா கங்கை எல்லாரும் பூஜிக்கிறாங்கன்னா அப்போ இது பகீரதன் காட்சியாக கங்கை ஏற்கனவே 1000 வருஷமா ஓடிட்டு இருக்கு, 1000 வருஷமா ஓடிட்டு இருக்கு அர்ஜுனன்லாம் வரதுக்கு முன்னாடி.
ஓகே.
ஸோ அதனால வந்து இது அர்ஜுனனா இல்லை பகீரதனா இருக்கணும் அப்படிங்கிற மாற்று கருத்து விடுறாங்க. இப்போ இதுல என்ன பிரச்சனைனா, இது பகீரதனா இருந்தான்னா எப்படி ஏற்கனவே கங்கை ஓட்டிட்டு இருக்க முடியும்? தவம் இருந்து அவன் கண்ணை திறந்து சிவபெருமான் அவருக்கு காட்சி அளித்து சரி நான் கங்கையை வாங்கிக் கொள்கிறேன்னு ஒப்புக்கொண்ட அப்புறமா அங்க கங்கை இவன் தலையில இறங்கி வந்து அதுக்கப்புறம் விடமாட்டார் அவரு. அதுக்கப்புறமா கீழே இறங்கின தானே கங்கை வரணும். ஏற்கனவே கங்கை ஓடிட்டு இருக்கு, இது எப்படி பகீரதனா இருக்க முடியும் அப்படிங்கிற எதிர்கருத்தும்.
கரெக்ட்.
இதை பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு 100-120 வருஷமா சச்சரவாடி விட்டுருக்கு. 1999 2000 ஒரு மைக்கேல் ராபேன்னு ஒரு இவர் வந்தார். அவர் என்ன சொன்னார், அந்த காலகாலசியான ஸ்லேடையை பண்ணுறான், அங்கங்கே நிறைய ஸ்லேடையெல்லாம் அவங்க கவிதையெல்லாம் எழுதி வச்சிருக்கானுங்க. திருச்சியில் மகேந்திர பல்லவன் வந்து சிவபெருமான ஒரு வடிவம் வச்சிருக்கு, அதை சில பேர் சிவனும் இல்லை மகேந்திரனும் இருக்கலாம் அப்படின்னு ஸ்லேடையாக பண்ணிருக்கலாம் எல்லாமே சொல்கிறாங்க. உங்களுக்கு ஸ்லேடை, வார்த்தை விளையாட்டு, துவனி இதெல்லாம் ரொம்ப ஆர்வப்பட்டவர்கள். அதனால் இது ஏன் அந்த கல்லிலேயே ஒரு ஸ்லேடையாக இருக்கக்கூடாது, ரெண்டுத்தையும் குறிக்கக்கூடிய ஒரு சிற்பமாக இருக்கக்கூடாது அப்படின்னு அவர் ஒரு கருத்து வைக்கிறார்.
ஓ!
அர்ஜுனன் நீங்க சொன்னீங்கன்னா மருதுவாதம் பண்றதுக்கு பகீரதன் சொல்லலாம், பகீரதன் சொல்லணும்னா ஏன் கங்கை ஓடுதுன்ட்டு அர்ஜுனன் சொல்லலாம். ஸோ இப்படி ரெண்டு வாதத்துக்கும் இடம் கொடுக்கிற மாதிரி ஒரு சிற்பத்தை என்ன, இதுக்கு சாதகமா 4 வாதங்கள், அதுக்கு சாதகமா 4 காட்சிகள், இப்படி மாதிரி வச்சிருக்காங்க.
ம்ஹ்ம்.
என்ன, அதனால இது வந்து பெரும் தவச்சிற்பம் அப்படின்னு சொல்லலாம் அப்படின்னு ஒரு கருத்து இருக்கு. இதுல மயிலை சீனி வெங்கடாசாமின்னு ஒருத்தர் இது சிவனே கிடையாது, இந்து மதமே கிடையாது, சமண சிற்பம் அப்படின்னு ஒரு கருத்து சொல்லியிருக்காரு.
ஜெயினம்.
அது அவர் ஒரு தனி ட்ராக்ல போறாரு, அதை எல்லாரும் பெரும்பான்மையான ஏற்றுக்கொள்ளவில்லை.
ஏற்றுக்கொள்ளல.
அது ஒரு கருத்து இருக்கு அப்படி ஒருத்தர் சொல்லியிருக்கார் அப்படிங்கிறதுக்கோசரம் நான் சொல்ல.
இருக்கு.
ஸோ இது வந்து ஒரு இன்னி வரைக்கும் நீங்கள் கேட்டிங்கன்னா இந்த கட்சியில் சேரலாம், இல்லை அந்த கட்சியில் சேரலாம், இந்த கட்சியில அந்த கட்சிக்கு மாறலாம், அந்த கட்சியில் இந்த கட்சிக்கு மாறலாம். எப்படி நீங்கள் முடிவெடுத்துக்கிறீங்கன்றது உங்கள் கையில் இருக்கு.
கிட்டத்தட்ட பல்லவர்கள் நம்ம கற்பனைக்கே விட்டாங்க அப்படிங்கிற மாரி சொல்லலாம்.
ஆமாம்.
நீங்கள் சொன்னது போல அங்க கல்வெட்டு எதுவும் இல்லாதனால 2 வேறுபட்ட அனுமானங்கள் இருக்கு அப்படிங்கிறத சொன்னீங்க. அர்ஜுன தபசுன்னு சொல்றதுக்கு சப்போர்ட்டிவா என்ன பாயிண்ட் இருக்கு? ஆப்போஸா என்ன பாயிண்ட் இருக்கு? அதேபோல பகீரதன்னு சொல்றதுக்கு ஆதரவானதும் எதிரான வாதங்கள் எல்லாமே வந்து வச்சேங்க. mahabalipuram த்தை பொறுத்த வரைக்கும் இப்பதான் நம்ம என்ட்ரியே கொடுத்துருக்கோம். இன்னும் நிறைய மண்டபங்கள்லாம் இருக்கு. அதை பற்றியெல்லாம் கேள்வி கேட்க வேண்டியிருக்கு. தொடர்ந்து இணைந்திருங்கள். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.